ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிரதாபும் தாத்தாவும் இந்திரஜித்திடமிருந்து தப்பித்து காவல்துறையின் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டு டெல்லி வந்துவிட்டனர். இதே நேரம் நேர்மையான சில உயர் அதிகாரிகளின் உதவியோடு பிரதாபையும் தன் அப்பாவையும் கைது செய்ய காத்திருந்தார் கிஷோர்குமார். டெல்லி வந்தவர்கள் நேராக மனநல காப்பகத்திற்கு வந்துவிட்டனர். இந்திரஜித்தை கிஷோர்குமார் சந்தித்ததை அறிந்த பிரதாபுக்கும் தாத்தாவுக்கும் கிஷோர்குமார் தங்களை எப்படியும் சிறையில் தள்ளிவிடுவார் என்று உறுதியானது. புதையல் கைக்கு வந்துவிட்டால் இந்த உலகையே விலைக்கு வாங்கிவிடலாம், சட்டத்தையா வாங்க முடியாது என்று நினைத்த இருவரும் ஒரு பக்கா திட்டத்தோடுதான் மனநல காப்பகம் வந்து சேர்ந்திருந்தனர். இருவரும் மனநல காப்பகத்தில் இருப்பதை அறிந்து கொண்ட கிஷோர்குமார் தன் நம்பிக்கைக்குரியவர்கள் சிலரை அழைத்து கொண்டு மனநல காப்பகம் வந்தார். இருவரும் சென்னையில் செய்த அட்டூழியங்களை கூறி அவர்களை கைது செய்ய தயாராகும் போது அங்கு வந்த மருத்துவர் பவன் கிஷோர்குமாரை தடுத்தார். சாரி சார், நீங்க இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்ய முடியாது என்றார். ஏன் டாக்டர் முடியாது? இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கிரிமினல்ஸ் உங்களுக்கு தெரியுமா? கோபமாக கேட்ட கிஷோர்குமாரை பார்த்து சிரித்த மருத்துவர் பவன், சார், மனநல நோயாளிகளுக்கும் கிரிமினல்ஸுக்கும் வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு மனநல மருத்துவரான எனக்கு அது ரொம்ப நல்லாவே தெரியும். தன் அப்பாவும் மகனும் சேர்ந்து ஏதோ திட்டத்தை தீட்டிவிட்டார்கள் என்பது கிஷோர்குமாருக்கு தெளிவாக புரிந்தது. என்ன சொல்றீங்க டாக்டர்? இவங்க ரெண்டு பேரும் பைத்தியம்னு சொல்றீங்களா? கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வேண்டுமென்றே அப்படி கேட்டார் கிஷோர்குமார். சார், ஏன் பைத்தியம்னு கொச்சையா சொல்றீங்க? மனநோயாளிங்கன்னு சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்க அப்பாவும் மகனும் தானே? ஆமா டாக்டர், அதனாலதான் உங்களை விட இவங்க ரெண்டு பேரை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். இவங்க ரெண்டு பேரும் நீங்க நினைக்கிற மாதிரி பைத்தியங்க கிடையாது. பைத்தியங்க மாதிரி உங்ககிட்ட நடிக்கிறாங்க. சாரி சார், நான் இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப டீப்பா பரிசோதனை பண்ணிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் மனநோயாளிங்கன்னு எனக்கு உறுதியாயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் மனநோயாளிங்கன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசரும் இளவரசருமா இருந்தவங்கன்னு இவங்க சொல்லும் போதே இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு புரியலையா? நீங்க இவங்களை கைது செஞ்சா கூட இவங்களை சட்டத்தால தண்டிக்க முடியாது. அதுக்கு என்னுடைய ரிப்போர்ட் ஒன்னே போதுமானது. டாக்டர், நீங்க ரெண்டு கிரிமினல்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை மறந்துடாதீங்க. இவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா பேராசை கடைசியில பெரும் நஷ்டத்துல வந்து முடிய போகுது. அதை மறந்துட வேண்டாம். அதை நான் பாத்துக்கிறேன் சார். நீங்க இப்ப இவங்களை கைது செய்ய முடியாது.
சரி, இவங்க பைத்தியங்கன்னா உங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னா இந்த காம்பவுண்டுக்குள்ள இருந்து வெளியே போகாம நீங்க இவங்கள பாத்துக்கணும். மீறி வெளியே போனாங்கன்னா இவங்களால ஏதாவது பொருள் சேதம் உயிர் சேதம் ஏற்பட்டுச்சுன்னா உங்க மேல நாங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியதா இருக்கும் என்று கூறிவிட்டு கிஷோர்குமார் வெளியே வந்து விட்டார். அவர்களை கண்காணிக்குமாறு இரு ராணுவ வீரர்களுக்கு ஆணை பிறப்பித்து விட்டு அங்கிருந்து வந்தவர் நடந்ததை இந்திரஜித்துக்கு தெரியப்படுத்தினார். அவங்க அந்த மனநல காப்பகத்துல இருந்துகிட்டே செய்ய வேண்டியதெல்லாம் சிறப்பா செஞ்சிடுவாங்க. ஏன்னா அவங்க பைத்தியங்க கிடையாது. அது மட்டும் இல்ல, டாக்டர் பவன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. இந்திரஜித், நீங்க ரொம்ப கவனமா இருங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தயங்காம எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு உதவ தயாரா இருக்கேன். கண்டிப்பா சார். அப்புறம் நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் உங்களை ரொம்ப விசாரிச்சாரு. அவருக்கு உங்க மேல ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம். நீங்க ஏதாவது பிரச்சனையில இருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் ஓடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. சென்னையிலயா இருந்தாலும் சரி, நீங்க இங்க வேலை பார்த்துட்டு இருந்த நேரத்திலயா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பக்கபலமா இருந்தது அவர்தான். இப்பவும் அவர்தான் உங்களுக்கு பக்கபலமா இருக்காரு. ஒரு சந்தேகத்தை கேட்கவா? கேளுங்க சார். நீங்க ரெண்டு பேரும் உறவினர்களா? இந்திரஜித் சிரித்தான். நீங்க கூட தான் எனக்கு ஹெல்ப் பண்றீங்க, எனக்கு சொந்தமா சார்? அதே மாதிரிதான் அவரும் என்று கூறும்போது முன் ஜென்மத்தில் என் அப்பா வெற்றி கொண்டானாக இருந்த பாசம்தான் ஜென்மங்கள் தாண்டியும் எனக்கு உதவ அவரை தூண்டுகிறது என்று உங்களிடம் எப்படி கூறுவது மனதில் கூறிக்கொண்டான். டெல்லியில் அவனுக்காக குரல் கொடுக்கும் அவருக்கே எதனால் அவனிடம் இவ்வளவு பாசம் என்று தெரியவில்லை. உன்னை பார்க்கும்போது ஏதோ என்னுடைய மகனையே பார்க்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் என்று அவனை பார்க்கும் போது எல்லாம் கூறும் அந்த உயர்ந்த உள்ளம் யார் என்பது அவனுக்கு கூட அந்த முன் ஜென்ம கதை கனவாக வந்த பிறகுதான் தெரிகிறது. அதற்கு முன்பு வரை இவர் ஏன் என் மீது இவ்வளவு அக்கறையாக இருக்கிறார், பாசத்தை பொழிகிறார் என்று எண்ணி அவனும் வியந்ததுண்டு. ஓகே மிஸ்டர் இந்திரஜித், ஏதோ விட்ட குறை தொட்ட குறை போல இருக்கு. இல்ல எங்களை மாதிரியே நீங்களும் நேர்மையா இருக்கிறதாலயோ என்னவோ உங்களுக்கு உதவணும்னு எனக்கும் நம்ம பினான்ஸ் மினிஸ்டருக்கும் தோணுது. அது ஒருவேளை சரியா இருக்கலாம் சார். அப்புறம் இந்திரஜித், உங்களுடைய செல்போனை பிரதாப் எடுத்துட்டு போயிட்டதா சொன்னீங்கல்ல, இப்ப டூப்ளிகேட் சிம் எடுத்திருக்கீங்களா? இல்ல சார், அதே சிம் தான். பிரதாப் என்னுடைய செல்ல வழியிலேயே தூக்கி வீசிட்டு போயிட்டாரு. அது ஒரு போலீஸ்காரர் கையில கிடைச்சிருந்தது. அதை அவர் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. செல்போன் தான் உடைஞ்சு போச்சு, புது செல் வாங்கிக்கிட்டேன் சார். ஓகே, என்ன ஆனாலும் நீங்க கொஞ்சம் கவனமாயிருங்க. அப்ப சரி என்றவர் அழைப்பை துண்டித்தார். இந்திரஜித் செல்போனை படுக்கையில் போட்டுவிட்டு தன்னையே பார்த்தபடி படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருக்கும் சந்திரலேகாவை பார்த்தான். அந்த பிரதாப்போட அப்பா கிஷோர் குமார் நமக்கு ஹெல்ப் பண்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சந்திரலேகா கூற. அது பிரதாபோட அப்பா இல்ல, முன் ஜென்மத்துல உன் அப்பாவா இருந்த அறிவுடை நம்பி. என்ன சொல்றீங்க? ஏன் அப்பா அறிவுடை நம்பி புகழேந்தி சார் தானே?
ஆனா இந்த ஜென்மத்துல கெட்டவரா பிறந்திருக்காரு. இல்ல சந்திரா, நீ கிஷோர்குமார் சார பார்த்தது இல்லல்ல? இல்ல, அவர் தான் உண்மையிலேயே அறிவுடை நம்பி, உன்னோட முன் ஜென்ம அப்பா. இந்த புகழேந்தி ஒரு போலி. உண்மையாவா? வியப்போடு கேட்டாள். ஆமா. அப்படின்னா முன் ஜென்மத்துல கூட எங்க அப்பா டபுளா இருந்திருப்பாரோ? அத பத்தி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்தவள் மெல்ல எழுந்து இந்திரஜித்தின் தோளில் சாய்ந்தாள். எது எப்படியோ உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம இருந்தா சரிதான். அவளை ஒரு கரத்தால் அணைத்தவன், அந்த கட்டத்தை தாண்டி வந்துட்டோம்ல, அப்புறம் ஏன் பயப்படுற? அது உண்மைதான், ஆனாலும் பயமாதான் இருக்கு. இந்த பிரச்சனைகள் ஓயாம என்னுடைய மனசுல அடிக்கிற பயத்தோட அல ஓயாது. அது சரி, இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றதா சொன்னீங்கல்ல, அவரை உங்களுக்கு எப்படி பழக்கம்? முன்னாடி அவரு டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு, இப்ப அவரை பினான்ஸுக்கு மாத்தி இருக்காங்க. ரொம்ப திறமையானவர் தெரியுமா? அவர் டிஃபென்ஸ்ல இருக்கும்போது ஒரு தடவை ஒரு ஆபத்துல சிக்கிக்கிட்டாரு. அந்த நேரத்துல நான் தான் அவரை காப்பாத்தினேன். அப்படிதான் எனக்கும் அவருக்கும் பழக்கம். அப்புறம் அவர் யார் தெரியுமா? யாரு? முன் ஜென்மத்துல என்னுடைய அப்பாவா இருந்தவர். அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, உங்களுடைய அடுத்த திட்டம் என்ன? புதையல் வேட்டை தான். டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு நோ ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு போன் போட்டு ஹெல்ப் கேட்டேன். அவரும் என்னை கொஞ்ச நாள் அவருடைய செக்யூரிட்டி குரூப்போட ஹெட்டா என்ன அனுப்ப சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்திருக்காரு. அது உடனே சரியாயிடும். ஆனா நான் டெல்லி போக போறதில்ல. மத்தவங்க கண்ணுக்கு நான் அவருடைய செக்யூரிட்டி குரூப்போட ஹெட்டா இருப்பேன். ஆனா நான் புதையல் வேட்டைக்கு கிளம்புறேன். நீங்க தனியாவா? இல்ல, நீயும் அண்ணனும் என் கூட வருவீங்க. ஆனா சந்திரா, உன்னுடைய இந்த நிலையில உன்னை கூட்டிட்டு போகணுமான்னு நான் யோசிக்கிறேன். யோசிக்கவே வேண்டாம். நீங்க இருக்கிற இடம்தான் எனக்கு பாதுகாப்பான இடம். உங்க கூட இருக்கதான் நானும் விரும்புறேன். என்னையும் கூட கூட்டிட்டு போங்க பிளீஸ். இந்த புதையல் வேட்டையில உன்னுடைய உதவி கண்டிப்பா தேவைப்படும்னு எனக்கு தோணுது சந்திரா. அதனால மட்டும்தான் உன்னுடைய இந்த நிலைமையிலையும் உன்னை கூட கூட்டிட்டு போலான்னு நான் முடிவு செஞ்சிருக்கேன். அது சரி, ஆனா ஏதோ 3 கல்லு வேணும், அது இருந்தாதான் புதையலை கண்டுபிடிக்க முடியும்னு ஸ்ருதி உங்ககிட்ட சொன்னதை கேட்டேன். அந்த 3 கல்லை எங்க இருந்து கண்டுபிடிப்பீங்க? 2 கல் இங்கதான் இருக்கு, இன்னொரு கல்லை தான் கண்டுபிடிக்கணும். சட்டென்று தலையை உயர்த்தி அவனை பார்த்தவள், 2 கல் இங்கேயா இருக்கு, என்கிட்ட சொல்லவே இல்லையே. உன்கிட்ட அதை பத்தி சொல்லக்கூடாதுன்னு ஏனோ என் மனசுக்குள்ள தோணிச்சு, அதனால சொல்லல. சொல்லியிருந்த நீ என்ன பண்ணிருப்ப? மேப்ப புகழேந்தி கிட்ட கொடுத்த கையோட 2 கல்லு கூட எங்க வீட்டுலதான் இருக்குன்னு சொல்லியிருப்ப. அதுவும் உண்மைதான். அதனாலதான் உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு என் மனசு என்ன எச்சரிச்சிருக்கு போல. 2 கல் இங்கதான் இருக்கு, ஆனா அந்த பிரதாப் கிட்ட இருந்து கல்லை எப்படி வாங்குறது அததான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
அவள் தன் காலை பிடித்து மெல்ல வருடுவதைக் கண்டவன், கால்ல என்னாச்சு? தெரியல, லேசா சுளுக்கிக்கிச்சு. அவள் கையை தன் கையால் அகற்றிவிட்டு அவள் பாதத்தை மெல்ல வருட ஆரம்பித்தான். நீ ஏன் அந்த மேப்பை எனக்கு காட்ட தயங்குற? அதை பார்த்தாதான் புதையலை கண்டுபிடிக்க முடியும். அதுலதான் புதையலை கண்டுபிடிக்கிற க்ளூ இருக்கும். தெரியுங்க, ஆனா இப்ப கூட அந்த மேப் உங்களுக்கு காட்ட தயக்கமா தான் இருக்கு. மேப்பை புகழேந்திக்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த போட்டோவையாவது என்கிட்ட காட்டலாம் இல்ல? இல்ல வேண்டாம், நான் அதை இன்னொரு நாள் காட்டுறேன். நீ ஏன் தேவையில்லாம இப்படி பயப்படுற? தெரியல, ஆனா பயமா தான் இருக்கு. ஓகே, உனக்கு எப்ப தோணுதோ அப்ப காட்டு. ஆனா புதையல் வேட்டைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி நீ அதை காட்டணும். அப்பதான் அது எங்க இருக்கு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டு சரியான ஒரு திட்டத்தோட நம்மால இங்க இருந்து புறப்பட முடியும். அது எனக்கு தெரியும். அந்த நேரம் நான் காட்டுறேன். அவள் ஏன் இப்படி பயப்படுகிறாள் என்று அவனுக்கு புரியவில்லை. அந்த வரைபடத்தில் அதற்கான விடை இருக்கிறது என்பது அவனுக்கு இப்போது தெரியவில்லை. சந்திரலேகா தன் மீது கொண்டிருக்கும் காதலின் ஆழத்தை உணர்ந்து நெகிழ்ந்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட அவன் செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். அப்பா தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றவன் சொல்லுங்கப்பா என்றான். இந்திரா, உன்னுடைய நாடை கண்டுபிடிச்சிருக்கோம் அவர் உற்சாகத்தோடு கூற, என்னப்பா சொல்றீங்க? ஆமா இந்திரா, நான் லொகேஷன் ஷேர் பண்றேன், நீயும் அரவிந்தும் உடனே புறப்பட்டு வாங்க. இதோ வரோம்பா. அழைப்பை துண்டித்தவன், சந்திரா, நம்ம நாட, அதாவது ரத்தினபுரத்தை கண்டுபிடிச்சிருக்கிறதா அப்பா சொல்றாரு. என்னையும் அண்ணனையும் உடனே கிளம்ப சொல்றாரு. நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம். இல்ல நானும் வரேன். வேண்டாம் சந்திரா, புதையலை தேடி போகும்போது உன்னை நான் கூட்டிட்டு போறேன். இப்ப நீ இருக்கிற நிலைமைக்கு அங்க இங்கேயும் டிராவல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நீ ரெஸ்ட் எடு. இல்ல நானும் வரேன். சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத சந்திரா. நானும் வரேன் இந்திரன். சொன்னா கேட்க மாட்டியா? இல்ல, இந்த விஷயத்துல நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி வா என்றவன் அரவிந்தை அழைத்தான். பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.